எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். மறுபடியும் உங்களை இந்த ஒரு சிறிய ஒரு தியானத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு வசனத்தை வந்து வாசிக்கலாம், அதை வைத்து தியானிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினை நான் நினைக்கிறேன், நான் யோசித்தேன். இந்த வசனம் ஆங்கிலத்திலையும் ரொம்ப அழகாக இருக்குது, தமிழ்லையும் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்த ஏன் இந்த வசனம் நான் தியானிக்க ஆரம்பிச்சேன்னா, ஆங்கிலத்தில் இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்கும்னா பட் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். பட் பட் காட், ஆனாலும் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்ல வந்து ஆனாலும் ஆவி இருக்க ஆரம்பிக்காது. ஆனா இங்கிலீஷ்ல வந்து இந்த வசனம் ஆரம்பிக்கிறதே பட் காட், ஆனாலும் தேவன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். பட் காடுன்னு சொல்லும் போதே நான் என்ன எந்த வசனம் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு ஆங்கில வேதாகமத்தை தியானிக்கிறவர் ஓரளவு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ரோமரின் புஸ்தகம், பவுல் ரோமருக்கு எழுதின அந்த புஸ்தகத்துல ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது இப்படியாக இருக்கிறது. நாம் பாவிகளாய் இருக்கையிலே இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார். இந்த வசனம் இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னா, but God demonstrated his own love towards us while we were still sinners. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். நாம் பாவிகளா இருக்கும் போதும் இருக்கும்போதே ஆண்டவர் நமக்காக மரித்தார். இதனால அந்த பிதாவினுடைய அன்பு, தேவனுடைய அன்பு, கிறிஸ்து நமக்காக மரித்ததினால அந்த தேவனுடைய அன்பை நாம் புரிந்து கொள்கிறோம், உணர்ந்து கொள்கிறோம். இந்த வசனத்துடைய கான்டெக்ஸ்டை நீங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தின வசனம் எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அதுக்கு ஏழாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா இப்படியாக இருக்கும். நீதிமானுக்காக நல்லவனுக்கு வேணா ஒருத்தர் மரிக்கலாம், ஆனா ஏமாத்துறவனுக்கு, அநியாயம் பண்றவனுக்கு யாரும் மரிக்க மாட்டாங்க, துன்மார்க்கனுக்கு யாரும் மரிக்க மாட்டாங்க. ஆனா நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார். இந்த ஏழாவது வசனத்துக்கு முந்தின வசனம் ஆறாவது வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் பொழுதே அக்கிரமக்காரருக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார். அக்கிரமக்காரருக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார். யூஸ்வலா நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதுக்கு தகுதி உள்ளவர்களா பார்த்து தான் நம்ம செய்வோம். இப்போ நீங்க எல்லாருக்குமே வாரி வழங்க வாரி நம்ம யாரும் வழங்குறது கிடையாது. ஆக்சுவலா இதை செஞ்சா is he worthy அப்படின்னு பார்த்து தான் நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து மற்றவர்களுக்காக செய்கிறது. நம்ம சொந்த குடும்பத்தாரா இருந்தாலும் சரி, நான் அவங்க மேல இந்த இவ்வளோ அன்பை காண்பிக்கிறதற்கு அவங்க தகுதி உள்ளவர்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க பிச்சை போடுறது கூட பார்த்துக்கோங்களேன், ஒருத்தனுக்கு ஒரு ரூபா போட்டோம்னா இன்னொருத்தனுக்கு அஞ்சு ரூபா போடுவோம். அது வந்து கையில பாக்கெட்ல விட்டு அஞ்சு ரூபா வந்துச்சு ஒரு ரூபா வந்துச்சுன்னு கிடையாது. சில பேரை பார்த்தா இன்னும் பண்ணணும்னு தோணும், சில பேரை பார்த்தா இது போதும்னு தோணும். நாம் மனிதர்களை எடை போட்டு அவர்களுக்கு அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம உதவி செய்வோம். இது மனித இயல்பு. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. நாம் அக்கிரமக்காரராய் இருக்கும் பொழுதே, அந்த ஆறாவது வசனம் அதுதான் சொல்லுது பாருங்களேன், அக்கிரமக்காரராய் நாம் இருக்கும் போதே, when we are still sinners, நாம் பாவிகளாய் இருக்கும் போதே கிறிஸ்து நமக்காக மரித்தார். பிரியமானவர்களே, ஆஹ் அதுக்கு அந்த ஐந்தாவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த வசனம் எப்படியாக ஆங்கிலத்தில் எப்படியாக இருக்கும், ஹோப் டஸ் not disappoint. Tamil எப்படி இருக்கும்னா, நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. என்ன நம்பிக்கை? நான் பாவிகளா இருக்கும் போதே, நான் அக்கிரமக்காரனா இருக்கும் பொழுதே, நான் தகுதியற்றவனா இருக்கும் பொழுதே கிறிஸ்து என்னை ஏற்றுக்கொண்டார். அவர் ஆஹ் என் எனக்காக மரித்தார். இன்னும் ஒரு படி போயிட்டு அந்த இதுல பத்தாவது வசனத்துல சொல்லும், நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையிலே குமாரனுடைய மரணத்தினால் அவருடனே கூட ஒப்புரவாக்கப்பட்டோம். இல்ல, நாம் நாம் அக்கிரமக்காரர்களாய் இருக்கும் பொழுதே, நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே, நாம் சத்ருகளாய் இருக்கும் பொழுதே. ஆஹ் பிரியமானவர்களே, சில நேரத்துல ஆஹ் நம்முடைய வாழ்க்கையில கடினமான சூழ்நிலைகள் வழியாய் போகும்போது ஆண்டவர் வந்து என்னை கைவிட்டுட்டாரு. நம்ம ஆண்டவர் கூட ரொம்ப நெருக்கமா இருப்போம், நம்ம நம்ம ஆண்டவரை நம்ம விசுவாசிப்போம், நம்புவோம். ஆனா பிரச்சனைன்னு வந்த உடனே நம்ம முதலாவது நம்மளுக்கு தோன்றது ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு அந்த நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை இருக்கீங்களோ இந்த இதை நினைவு கூறுங்க. நான் நாம் நாம் பாவிகளாய் இருக்கும் போதே, நாம் அக்கிரமக்காரராய் இருக்கும் பொழுதே, நாம் சத்துருக்களாய் இருக்கும் பொழுதே தேவன் நம்மை நேசிக்க முடியும் என்றால், தேவன் நம்மேல் அன்பு வைக்க முடியும் என்றால், இன்னைக்கு நான் அவரை விசுவாசிக்கிறேன், அந்த விசுவாச ஓட்டத்துல நான் அவரோடு கூட இருக்கிறேன், நான் அவர் அப்பா பிதான்னு கூப்பிடுற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறேன், நான் ஆண்டவரோடு அந்யூன்யமா இருக்கிறேன் அப்படின்னு இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில புயல்கள் அடிக்கும் பொழுது ஆண்டவர் அப்படியே நம்மளை கைவிட மாட்டார். அவருடைய கரத்தை நீட்டி நம்மை தூக்கி விடுகிற தேவன், நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று வாக்கு பண்ணின தேவன். அதான் அந்த பத்தாவது வசனம் சொல்லும். நாம் தேவனுடைய தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையிலே அவருடைய குமாரன் மரணத்தினால் அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டிருப்போமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமே. நாம் சத்ருவா இருக்கும்போதே நம்மளை மீட்டெடுத்தார்னா, இன்னைக்கு நாம் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு நான் ஒரு பிள்ளை ஆயிட்டேன். நான் இன்னும் ரட்சிக்கப்படுவது, இன்னும் நான் விடுவிக்கப்படுவது, இன்னும் தேவனை பாதுகாப்பது, இன்னும் தேவனை நடத்துவது எவ்வளவு அதிக நிச்சயம் அல்லவா?
Whenever you feel hopeless, இந்த ரோமர் ஐந்தாவது அதிகாரம் என் வேதத்துல நிறைய வசனம் இருக்குது. அஹ் இந்த இது பட் காடுன்ற வார்த்தை வந்து நான் அதிகமாக நான் இந்த வசனத்தை நான் நிறைய நிறைய என்னோட பிரசங்கங்களை கோட் பண்ணுவேன். பட் காட், தமிழ ஆனால் அப்படின்னு ஆரம்பிக்கல ஆக்சுவலா. பட் காட், ஆனாலும் தேவன் நான் பாவிகளாய் இருக்கும் பொழுது, நான் அக்கிரமக்காரனாய் இருக்கும் பொழுது, நான் சத்ருவாய் இருக்கும் பொழுது அவர் என்னை நேசித்தார். If God can do that, நான் அவரை அவரோட குடும்பத்தின் ஒரு அங்கத்தினராய் இல்லாமல் வெளியே இருக்கும்போதே ஆண்டவர் எனக்கு இவ்வளவு செய்ய முடியும்னா, when I come into his fold, நான் தேவனுக்குள்ளாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் இன்னும் எனக்கு எவ்வளவு அதிகமாய் செய்ய முடியும். Don't lose hope. அந்த இளையகுமாரனோட கதையை பார்த்தீங்கன்னா it's so beautiful. அந்த இளையகுமாரன் வந்து அந்த பன்னி கூட இருக்கும்போது புத்தி தெளிந்த அவன் சொல்லுவான், நான் போவேன் என் தகப்பன் இடத்துல போயிட்டு நான் வந்து ஆஹ், ஒரு பெரிய டைலாக் வைப்பான். அதாவது நான் உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செஞ்சேன், உம்முடைய குமாரன் சொல்ல நான் பாத்திரன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கும் போது கடைசியா ஒரு ஒரு லைன் வைப்பான், உம்முடைய உம்முடைய கூலிக்காரர்ல என்னை ஒருவனாய் வைத்துக்கணும், உன்னுடைய வேலைக்காரனை என்னை ஒருவனா வச்சுக்கோன்னு சொல்லுவான். அவன் அந்த அப்படியே அந்த டைலாக்கே அப்படியே யோசிச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு மக்கப் பண்ணிட்டு அப்படியே அப்பா கிட்ட வரும்போது அப்பா அவனை ஓடி போய் கட்டி பிடிச்சி உடனே உடனே அவன் இதே டைலாக்கை சொல்லுவான். பிதாவே, உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதம் பாவம் செய்தேன், உம்முடைய குமாரன் அழைக்கப்பட நான் பாத்திரன் அல்ல என்று சொன்ன உடனே அப்பா அவன் வாயை மூடி, அதாவது அவன் பேசின டைலாக்ல அவன் யோசித்த ஒரு வார்த்தை என்னன்னா, உம்முடைய கூலிக்காரர்கள் ஒருவரா என்னை வைத்துக்கணும், வேலைக்காரனா ஒருவனா வச்சுக்கோ. ஆனா அவன் அப்பா கிட்ட பேசும்போது நீங்க அந்த லூக்கா பதினைஞ்சாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையை அப்பா சொல்ல விட மாட்டார். ஏன்? நீ என் பையன், நீ பின்னாடி போயிட்ட, ஆனா இப்ப நீ வந்துட்ட, மனம் திரும்பி வந்துட்ட, நீ என் வேலைக்காரன் கிடையாது, நீ என் பையன் பையன்தான், நீ எவ்வளவு தூரம் போனாலும் என் பையன் பையன்தான், நீ பாவத்துல போயிட்டு பண்ணி கூட உட்காந்தாலும் என் பையன் பையன்தான், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாலும் என் பையன் பையன்தான், நீ வந்து லாஸ்ட் ரேங்க் எடுத்தாலும் என் ஃபெயில் ஆனாலும் என் பையன் பையன்தான். அந்த அன்பு, நான் நாம் அக்கிரமக்காரராக இருக்கும் பொழுது, நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது, நாம் சத்துருக்களாக இருக்கும் பொழுது தேவன் நம்மை இவ்வளவு நேசிக்க முடியும் என்றால், I tell you, maybe you are backslidden, but I want to tell you this. நீ ஒரு பின்மாற்றத்துல இருக்கலாம், பின்வாங்கி போயிருக்கலாம், ஆனா நான் சொல்றேன், உலகம் உங்களை பார்த்து ஏ ஒரு பெரிய ஒரு ஃப்ராடு மாதிரி உங்களை உலகம் பார்க்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்க்கும் பொழுது he sees you as as his most precious son, ஒரு மோஸ்ட் ப்ரெஷியஸ் டாட்டர், தன்னுடைய மகனாக மகளாக. அவரோட பார்வை அது என்னைக்குமே மாறாது. அது மாறும். அது வந்து ஃபைனலா அந்த ஒயிட் த்ரோன், அந்த வெள்ளை சிங்காசனம் ஜட்ஜ்மெண்ட்ல மாறும். அது வேற, அது கிருபை எல்லாம் முடிஞ்ச பிறகு அது மாறும். இப்போ right now his grace is abundant on us. அவர் நம்மை அதிகமாய் நேசிக்கிற தேவன். So don't lose hope. இவனுங்கெல்லாம் மனுஷனுங்கெல்லாம் சொல்ற வார்த்தையெல்லாம் பார்த்து உங்க கதை முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. அவங்கெல்லாம் சொல்ற சொல்லிட்டு இருக்கட்டும்.
காட் வேல்யூஸ் you. ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. அஹ் இந்த ஓட்டத்துல நம்ம இன்னும் முன்னோக்கி ஓடலாம். அஹ் கர்த்தர் நம்மை நடத்துவார். பட் காட், ஆனாலும் தேவன், நான் பாவியா இருக்கும் பொழுது, நான் அக்கிரமக்காரரா இருக்கும் பொழுது, ஆஹ், நான் அவருக்கு சத்ருவா இருக்கும் பொழுது நான் ஒப்புரவாக்கப்பட்டிருப்பேன் என்றால், இப்பொழுது அவருடைய குமாரனா இருக்கும் பொழுது நான் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லவா? நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. கர்த்தர் நம்மோடு இருக்கட்டும், கர்த்தர் உங்களோடு இருக்கட்டும், கர்த்தர் நடத்துவார். ஆமென், ஆமென்.